தினசரி அப்பம் என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் சங்கீதம் எழுபத்தோராம் அதிகாரம் புரியமானவர்களே சிலருடைய வார்த்தைகள் உங்களுக்கு வேதனையையும் துக்கத்தையும் கொடுத்திருக்கலாம் பல நேரங்களில் உங்களை கண்ணீர் விட வைத்திருக்கலாம் கலங்காதீர்கள் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார் உன் மேன்மையை பெருகச் செய்து உன்னை மறுபடியும் தேற்றுவேன் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை திரும்ப கட்டி எழுப்புவார் முறிக்காதவர் மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர் உங்கள் வாழ்க்கை திரும்ப துளிர்விடும்படி செய்ய போகிறார் பிரியமானவர்களே உங்களுடைய வசந்த காலம் சமீபமாயிற்று கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல் உதிக்கும் விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள் கிளைகள் அடைந்து இலைகள் துளிர் விடுவதை ஆமேன்